வணக்கம்.
சார் வணக்கம்.
தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புகள் அப்படியே வரிசையா ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களும் வெளியிட ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இருக்கா, இல்ல வேற மாதிரி போயிட்டு இருக்கா? இது சரியா வருமா? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து இதில் ஒரு 3 வகையான கருத்து கணிப்புகளை பார்க்குறேன். அதாவது ஒன்று, இந்த exit poll நடத்தக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். அதை சில செய்தி ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஒரு அவங்களே தொகுத்துட்டாங்க. ஒரு 5 நிறுவனங்கள் கொடுத்த exit poll விவரங்களை தொகுத்து கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சராசரி வேற போட்டாங்க. அதில் ஒரு 365 தொகுதிகள் பாஜகவுக்கு, ஒரு 161 தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்குன்னு ஒரு நிறுவனங்கள்.
ஓஹோ. இது நிறுவனங்கள் எடுத்த சர்வே, சேனல்கள் எடுத்த சர்வே இல்லை.
அதுல கூட ஒரு நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, நியூஸ் 18 என்ன சொல்றாங்கன்னா, முதல் 6 கட்ட வாக்குப்பதிவு எக்ஸிட் போல்ங்கிறது ஓட்டு போட்டு வெளியே வரும்போது நீங்க யாருக்கு போட்டீங்க, அந்த இங்கு மை காயிறதுக்குள்ள கேட்கறது.
வெளி வரும்போது எடுக்கிறது அந்த உணர்வு அவங்களுக்குள்ள வெற்றியா தோல்வியாங்கிற அளவுக்கு.
ஆமா, அது கேட்கறது அவங்க கேட்டிருக்காங்க. அப்படி அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அப்படிலாம் கேட்கல, வாக்குச்சாவடிக்கு வெளியில வரும்போதெல்லாம் கேட்கலங்க, அவங்களாம் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கி மறுநாள் காலைல எழுந்துச்ச போய் நான் கேட்டோம் அப்படிங்கிறாங்க.
அடுத்த நாள் கேட்டோம். சில பேர் ஒரு மாசம் கழிச்சு கூட கேட்டிருக்காங்க.
இது நீங்க அந்த வெளியில வரும்போதே கேட்கும் போதாவது கொஞ்சம் உண்மை வெளியில வரும். என்ன, ஓட்டு போட்டு வந்த பிறகு நிறைய அவன் மனசுக்குள்ள ஓடும், நம்ம சரியா போட்டோமா இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரங்க யாருக்கு போட்டாங்க, இப்படி எல்லாம் மறுநாள் காலைல கேட்டால் நிச்சயம் உண்மை வரப்போறது கிடையாது. ஒண்ணு, அது இன்னொன்று, உண்மையிலேயே இவர்களெல்லாம் கேட்டார்களாங்கிறது கூட ஒரு கேள்வியா நமக்குள்ள இருக்கலாம்.
ரெண்டாவது.
இது வந்து போட்டிருக்காங்க. நம்ம வந்து நடுவில் பேசி கூட சொன்னீங்க, ஒரு 2 நாளைக்கு இவங்க ஓட்டுவாங்க அப்படிங்கிற சொன்னீங்க,
ஆமா ஆமா, அது 4ஆம் தேதி வரைக்கும் எங்க சேனல்ல ஓட்டணும் இல்ல.
ஓட்டுவாங்க. ஆனா ஒரு 2 மாநிலத்துல அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
எப்படின்னா
இப்ப நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு 4 சட்டமன்றங்களுக்கு தேர்தல் நடக்குது. அது வந்து ஒண்ணு நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரால நடக்குது, அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரிசால நடக்குது, அது மாதிரி வடகிழக்குல அருணாச்சல பிரதேசம் நடக்குது, சிக்கிம்ல நடக்குது.
நடந்து முடிஞ்சிடும்.
இந்த 4 சட்டமன்ற தேர்தல்களுடைய வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. அதுல அருணாச்சல பிரதேசம் சிக்கிமுக்கு மட்டும் நாளையே வாக்கு எண்ணிக்கை நடக்குது.
ஓஹோ.
ஸோ அந்த 2 இல்ல சட்டமன்றங்களுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளைக்கு நிறைவு பெறும்.
சட்டசபைக்கு நாடாளுமன்றம் ரெண்டுக்குமே வாக்கு. ஓ,
ஸோ அவங்க அதை தெரிஞ்சு போட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு.
யாருக்கு போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். மாத்தி போடுறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஆமா, அதனால இன்னைக்கு ஒருவேளை அந்த 2 மாநிலத்தை பற்றி வந்ததுன்னா அது நாளைக்கே நமக்கு தெரிஞ்சிடும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும்.
சட்டசபைக்கு போட்டதே தான் நாடாளுமன்றத்துக்கு போட்டிருப்பாங்க. ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
அதான் பொதுவா நம்மளாம் டிவி பார்க்காம செய்தித்தாள்களை படிக்கக்கூடியவங்களா இருந்தோம்னா செய்தித்தாள்களில் பார்த்துட்டு இருக்கும்போதே ஸ்கிரீன்ல டிவியில நியூ ரிசல்ட் ஓடிட்டு இருக்கும். அது ஒரு நிலைமை. இப்ப இந்த செய்தி நிறுவனங்கள் எல்லாம் இப்படி ஆய்வுகள் நடத்தி சில பேர் வந்து நாங்க மற்றவங்க மாதிரி கிடையாது, வித்தியாசமா இருக்கோம்னு சொல்றாங்க. அந்த வித்தியாசமா இருக்கோம் எப்படி சொல்றாங்க அவங்க, நாங்க வந்து மறுநாள் கேட்டோம் அப்படின்னு சொல்லி. முதல் நாள் கேட்டதை விட மறுநாள் கேட்கும் போது இந்த மார்ஜின் ஆஃப் எரர்னு நம்ம ஏற்கனவே பேசணும். நம்ம 1லேருந்து 3%ங்கிறது அது இன்னும் அதிகமாகும்.
உண்மையும் வெளியே வரும். நம்ம ஒரு 7 பாயிண்ட் பார்த்தோம்ல, அந்த 7 பாயிண்ட் இதெல்லாம் உள்ள வரும். அது அவ்வளவு சரியாக இருக்காது. அது ஒண்ணு. இருந்தாலும் இந்த 5 நிறுவனங்களும் சேர்ந்து பாஜகவுக்கு மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அது. நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லும் போதே 3 வகையா பார்க்குறேன்னு சொன்னேன். இந்த இரண்டாவது வகை என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா, அவருடைய வாசகர்கிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை கேட்டிருக்கு.
கருத்து கணிப்பு நடக்கும். ஓ, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை கேட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னா அந்த வாசகர்கள் கொடுக்கக்கூடிய, நீங்க இந்த இணையதளங்கள்ல சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலயுமே வந்து பாஜக ரொம்ப முன்னிலையில இருக்கு. நீங்க இந்த மாதிரி எங்கேயாவது கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க உதாரணத்துக்கு இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு சீட்ல ஜெயிக்கலாம்னு இப்படி ஒரு கருத்து கணிப்பு ஏதாவது ஒரு செய்தித்தாள் நடத்தினா அதுல பாஜக ரொம்ப முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஆட்கள் எல்லாம் போய் ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ்ங்கிறதுலையும் அதிகமா வடநாட்டுல வாசிக்கக்கூடிய, வட மாநிலம் வாசிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை.
ம் ம்.
அந்த பத்திரிகையில வாசகர்கள் கொடுத்துருக்கிறது 254 தொகுதிகள் தான் கொடுத்துருக்காங்க அவங்க.
ஓஹோ, யாருக்கு?
இவங்கெல்லாம் 300 பிஜேபி கூட்டணிக்கு 254 தான் கொடுத்துருக்காங்க
பிஜேபிக்கு 254 கொடுத்துருக்காங்க. Indian Express group.
Indian Express group. இது ஒண்ணு. மூன்றாவது என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த நீங்க ஐபிஎல்
இல்லை, இதுல ஒரு இடையூறு. இந்த பத்திரிகைகள்ல கூட நீங்க பத்திரிகை வாசகர்கள் கிட்ட கருத்து கணிப்பு நடத்துறதுல பல கோளாறு இருக்கு. மெத்த படிச்சவன், படிச்சவன், பாமரத்தனமா இருக்கிறவன் அப்படின்னு. குமுதம் வாசகர் கருத்து கணிப்பு நடத்துனா அந்த காலத்துல கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு போட்ட மாதிரி இருக்கும். கல்கி விகடன் எல்லாம் போடும்போது அது ஒரு மேல்மட்ட தன்மையோட இருக்கும். இதுல இடையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த படிக்கவே படிக்காத ஆளுங்க, நீங்க படிச்சவங்க 10 பேர் ஓட்டு போடுறதுக்குள்ள அவன் 100 பேர் ஓட்டு போட்டு வந்துடுறான். அந்த 100 பேர்த்தோடைய இது வந்து இந்த வாசகர் இதுல வருது. அதனால அந்த exit poll கூட சரியா வரும்னு நம்மளால சொல்ல முடியல.
இல்ல நீங்க அதான் அதுல என்னன்னா, ஒண்ணு அந்த 5 நிறுவனங்கள் போட்ட எக்ஸிட் போல ஒரு தொகுத்து செய்தியா போட்டு சராசரியெல்லாம் கூட்டி பார்த்துலாம் போட்டு என்டிடிவி என்ன சொல்லுதுன்னா, எக்ஸிட் போல்கள் எப்போதுமே சரியாக அமைந்து விடாது போட்டாங்க.
ம் ம்
அதான் டிஸ்க்ளைமர், இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 அது போட்டாங்க.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஓட்டு போட்ட எல்லாரும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வாசகர்கள்னு சொல்ல முடியாது.
ஓ
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லிங்கை கொண்டு போய் யாருக்கா போடுவாங்க, அங்க வந்து வாக்கெடுப்பு நடந்துட்டு இருக்கு போய் ஓட்டு போடுங்கன்னா போடு.
ஓ, ஆன்லைன் வாக்கெடுப்பு.
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் நடந்தும் கூட 254 தொகுதிகளைத்தான் அவங்களே கொடுக்குறாங்கன்னு நம்ம இந்த இடத்துல பார்க்கணும்.
ம்.
இன்னொன்னு, பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து சூதாட்ட கிளப்புகள். அது ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது இப்பன்னு இல்லை, ரொம்ப ஆக்டிவா இருக்கும்.
அது இப்ப தேர்தல் காலத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்கு.
கொஞ்ச நாள் அதோடைய கவனம் இங்க இல்லை. ஏன்னா கிரிக்கெட்ல ஐபிஎல் போட்டிகள் நடந்துகிட்டு இருந்தது, அங்க டெய்லி சூதாட்டம் நடந்துட்டு இருக்கும். அதனால அவங்க கவனம் அங்க இருந்தது.
சரி,
ஐபிஎல் போட்டி முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்துல தான் கவனம் இங்க அதிகமான கவனம் இங்க திரும்புது.
இங்க வந்துட்டாங்க. எது ஜெயிக்க எது தோக்குன்னு பெட் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இதுல வந்து குறிப்பா 2 சட்டா பசார்னு சொல்றாங்க, அது சூதாட்டம் நடக்கக்கூடிய இடங்களை.
இரண்டு இடங்கள் ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. ஒன்று மும்பை, அது எப்பவுமே அங்கே அதிகமாக இருக்கும், ஏன்னா இந்தியாவுடைய வணிக தலைநகரம். இன்னொன்று ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஃபலோடிங்கிற இடம், நிறைய சூதாட்ட கிளப்புகள் அங்கே இருக்கு.
ஓ ஓ
இந்த ஃபலோடிங்கிற இடத்துல நடக்கிறதுல நிறைய பணங்கள் போடக்கூடிய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடமா அது பார்க்கப்படுது.
இருக்கு இருக்கு.
அங்க வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிஜேபி எப்ப 400 தொகுதின்னு ஆரம்பிச்சாங்களோ அவன் அந்த 400 தொகுதிக்கான பணத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டான்.
ம். ஓ, இந்த சூதாட்ட கிளப் எல்லாம்.
ஆமா, பிஜேபி 400 வாங்குமா வாங்காதா?
ஆ ஆ எதுல கட்டுற?
வாங்கும் அப்படின்னு பணத்தை கட்டுறான், வாங்காதுன்னு பணத்தை கட்டுறான், இப்படி ஆரம்பிக்கிறான்.
ம்.
அவனே என்ன பண்றான்னா கொஞ்ச நாள் கழிச்சு 370 குறைச்சான். அது பிஜேபி 370 தான் ஜெயிக்கும் அப்படின்னு குறைக்கிறான், 400 இல்லை அப்படின்னு அவன் அன்னைக்கே சொல்லிட்டான்.
சரி. ஓ, ஆ. இது எத்தனை ஒரு 10 நாள்ல குறைச்சிட்டு போனா?
இன்னைக்கு தான் இவங்கெல்லாம் சொல்றாங்க, அவன் உடனே குறைச்சிட்டான்.
சரி.
ரெண்டாவது கட்டம் முடியும் போது அவன் 370ன்னு வந்துட்டான்.
இப்ப 400க்கு பெட் கட்டுறதுக்கு ஆளுங்க நிறைய வரலின்னு அர்த்தம்.
நாலு இல்ல, அது மட்டும் இல்ல, அவனும் பார்ப்பான்ல நிலைமைய.
ஓ ஓ ஓ
நாலாவது கட்டம் முடியும் போது அது 330 குறைஞ்சது உங்களுக்கு.
ஓஹோ, சரி சரி.
6 கட்டம் முடிஞ்சு ஏழாவது கட்டம் நடந்துட்டு இருக்கும் போது அவன் மொத்தமாவே 290ல இருந்து 300ங்கிறான் இப்ப அவன் பாஜக கூட்டணிக்கு.
எதுக்கு? பிஜேபிக்கு. ஓ ஓ, என்டிஏ
அதே சூதாட்ட கிளப்ல 400க்கு பணம் கட்டணும்னு இருக்கான்,
300 கட்டணும்னு இருக்கான்.
330 கட்டணும்னு இருக்கான்.
ஆ ஆ.
இன்னைக்கு அது 290 300ன்னு அவனே குறைக்கும் போது 330 கட்டினவன், 370 கட்டினவன், 400 கட்டினவன் எல்லாருக்கும் பணம் போக போகுது. நீங்க பாஜக கூட்டணி ஜெயிக்குது ஜெயிக்கல அதெல்லாம் அப்புறம் சூதாட்டக்காரனுங்க இதை தோக்க போறானுங்க.
அடே அப்பா, அதெல்லாம் அப்புறம் சூதாட்டக்காரனுக்கு தோக்குறானு, இந்த பணம் கட்டினவங்க தோக்குறாங்க.
அவனுங்களை பாவம் கிளப்பி விட்டு 400
இல்ல 400 ஜெயிக்காது அப்படின்னு கட்டினவன் ஜெயிச்சிருவான்ல.
அவனுக்கு பணம் கிடைக்கும், ஆனால் அது கம்மியா இருக்கும்.
ஓ
இப்ப நீ அதான், ஏன்னா அந்த அந்த பஜார் என்ன சொல்லுது, அவன் என்ன கணிப்பு சொல்றான், அதை வச்சு பணம் கட்டுறவங்களாக இருப்பாங்க.
ஓ, சரி சரி.
அப்படிதான் அதுல அப்ப பணம் கட்டியிருப்பான் அவன். பணம் கட்டினவன் பணம் இழக்கிறதுங்கிறது வேற, ஆனா அது கொஞ்சம் ஓரளவு நிலவரத்தை அது காட்டுறதா தான் இருக்கு.
காட்டு காட்டு.
இதே சட்டா பஜார் வந்து சத்தீஸ்கர்லையும் காங்கிரஸ் ஜெயிக்கும் தான் சொல்லுச்சு.
ஓஹோ,
அதனால இந்த விவரங்கள் முழுக்க மிக சரியா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோணத்துல ஆய்வாங்க. நீங்க இன்னைக்கு ஆய்வு செஞ்சிருக்க 5 நிறுவனங்களும் வட மாநிலத்தை சார்ந்த நிறுவனங்கள். இந்த 5 நிறுவனத்துக்கும் நம்ம வந்து ஏற்கனவே இந்த 7 பாயிண்ட் சொன்னோம். நம்ம சமூக பொருளாதார பின்னணியை பற்றி தெரியாத ஆய்வு அப்படின்னு நீங்க எடுத்து ஒவ்வொரு இதையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு 4 சீட்டும் தமிழ்நாட்டில் ஒரு 4 சீட்டும் பாஜக கூட்டணிக்கு அவங்க கொடுப்பாங்க. பாஜகவுக்கு கூட்டணிங்கிற அப்புறம் அப்படின்னு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டுல 3 கொடுத்துருக்கான்.
பாஜகவுக்கு, பாஜக கூட்டணிக்கு அப்புறம் பாஜக அப்படின்னு.
ஆமா ஆமா, பாஜகவுக்கு அண்ணாதிமுக எல்லாம் தோக்குதுன்னு கொடுக்குறாங்க. ஆனா பாஜக 3 ஜெயிக்குதுன்னு கொடுக்குறாங்க.
ஆமா, இன்னொன்னு சில பேர் அவசரத்துல exit poll நடத்துன மாதிரி தெரியுது. ஒரு எக்ஸிட் போலுடைய விவரம் வரும்போது இல்ல, அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எண்ணி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்க தொகுதிகள் எண்ணிக்கை 60 போகுது.
இல்ல இவங்களே எழுதிட்டாங்களா சில பேர்?
ஆமா, அப்படிதான் இருக்கு ஒரு இதுல. ஏன்னா திமுக கூட்டணி 22ல இருந்து 30 ஜெயிக்குது, அதிமுக 21 ஜெயிக்குது, பிஜேபி 1ல இருந்து 3 ஜெயிக்கலாம் போடுற.
அது
அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா அது 50 தாண்டுது.
ஆமா.
இது இது அதாவது எப்படின்னா யார் முந்தி தருவது அப்படிங்கிற ஒரு போட்டியில இது நடக்கக்கூடிய, அதாவது இது ஆச்சரியம் கிடையாது.
இதுல எண்களை தப்பு தப்பா போட்டுறது.
தேர்தல் ஆணையமே வாக்குப்பதிவு விவரங்களை தவறா தருதுன்னு நம்ம வந்து பார்க்குறோம் நம்ம. அதனால இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இல்லை. அதனால இந்த மூன்றையும் நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவர்கள் நினைத்தது போல வெற்றி கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஊடகங்கள் முழுக்க யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க, ஏன்னா விளம்பரங்கள் நீங்க கடந்த 10 ஆண்டுகள்ல, அதாவது முன்னாடி என்னன்னா அரசு விளம்பரம்னு ஒண்ணு இருக்கும், அதை தாண்டி கட்சி விளம்பரம்ங்கிறது பெரிய அளவுல விளையாடி இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா கட்சிக்கு ஏராளமான பணம் கிடைச்சிருக்கு. நம்ம சமீபத்தில் தேர்தல் பத்திர விவகாரம்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம நிறைய பாஜகவுக்கு ஃபண்டு வந்திருக்கு, அதை தாராளமாக செலவழிச்சிருக்காங்க.
ம் ம்
அதுதான் இந்த மாதிரியான இப்ப ஆய்வு நிறுவனங்களே. முன்னாடிலாம் பிரமோத் மகாஜன் ஒருத்தர் இருந்தார், பாஜகவுடைய தேசிய துணைத் தலைவரா. அவர் ஒரு ஆய்வு நிறுவனமே நடத்தினார். அவருடைய ஆய்வு நிறுவனம் எப்பயுமே கணிக்கும், பாஜக ஜெயிக்கும் கணிக்கும். இப்படியெல்லாம் அதில் இருக்கு. அப்ப இது யாருடைய ஆய்வு நிறுவனங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவங்க யாருக்கு விசுவாசமாக நடத்துவாங்க அப்படிங்கிறது தான். நீங்க இப்ப நமக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல பேசணும் தமிழ்நாட்டுல, நீங்க அது எந்த கட்சியா இருந்தாலும் நெருக்கமான வட்டாரங்களில் பேசணும்னா அவங்க சொல்றது என்னன்னா வேற கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியலன்னு தான் சொல்லுவாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு 40க்கு 40, நீங்க அந்த புதுச்சேரி நிலைமையை கூட விட்டுட்டீங்கன்னா கூட 39க்கு 39ங்கிறத எல்லாருமே 1-2 இடத்துல சந்தேகமா கேட்பாங்க, அவ்வளவுதான். அங்க என்ன நிலைமை, தர்மபுரியில் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் ரொம்ப குறிப்பா ஓபிஎஸ் பத்தி பேசுறவங்க இருக்காங்க. ஆனா அங்க ஒன்றும் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிற மாதிரி அங்க தெரியல.
தெரியல
பெரும்பாலான இடங்கள்லயே பாஜக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய முன்னாடி நின்ன சவால் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பார்கள், அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதா இருந்தது.
அப்படிங்கிறத தமிழ்நாட்டில்
எனக்கு என்னமோ அது கூட பெரும்பாலான இடத்துல கிடைக்காது. ரெட்டை இலையை இவங்கெல்லாம் குறைச்சி மதிப்பிடுறாங்க. அது ஒரு வலுவான ஒரு சின்னம். யாரை நிறுத்தினாலும் ரெட்டை இலைக்கு வாக்கு போடக்கூடிய ஒரு பெரிய அளவு வாக்காளர்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இருக்கு.
ஒரு கூட்டம் இருக்கு. இப்ப இப்படி இருக்கிற பட்சத்துல 400 இந்த 5 நிறுவனங்கள் சொன்னீங்க. இந்த 5 நிறுவனங்கள்ல modi ஆரம்பத்துல சொன்ன 400 தொகுதி ஜெயிக்கிற மாதிரி யாராவது ஒருத்தராவது கணிப்பு வெளியிட்டு இருக்காங்களா? exit poll கணிப்பு.
இல்லை, அவங்களே என்ன சொல்லிடுவாங்கன்னா, பிஜேபிக்காரங்களே நாங்கள் சும்மா ஓட்டு கேட்கறதுக்காக நாங்கள் சொன்னோம், இந்த அக்கௌண்ட்ல எல்லாம் 15 லட்சம் போடுற சொன்னது அமித்ஷாவே என்ன சொன்னா ஜும்லா அப்படின்னாரு.
அதனால அப்படி போடாத
அதாவது தேர்தலுக்காக பேசப்பட்ட விஷயம் அப்படின்னாரு.
அப்படிங்கிறதான்.
15 லட்சம் மக்களுக்கு போடுறேங்கிறதே தேர்தலுக்காக பேசுறவங்கன்னா 400 ஜெயிப்போம் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு கூட அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால அது ஒன்றும் பெரிய தாக்கத்தை இன்னும் தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன இருக்கு?
இந்த 5 நிறுவனங்களோட தாக்கம் தமிழ்நாட்டு சேனலுக்கு மேலேயும் இருக்கா?
இல்லை, இதுல நியூஸ் 18 நம்ம சொல்றோம் தமிழ்நாட்டில் தமிழ், அவங்க மேல நியூஸ் 18 உடைய சேனல் எடுத்ததை இவங்க தமிழ்ல இவங்க ஒளிபரப்புறாங்க.
எடுத்து கொடுக்குறான்.
இங்க இப்படி நீங்க பெரும்பாலும் அவங்க என்ன பண்றாங்களோ அதைத்தான் இவங்க எடுத்து தனியாக தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு செய்தி நிறுவனங்கள் நடத்தின மாதிரி தெரியல. இதெல்லாமே வட இந்திய நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு சேர்த்து நடத்தி கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால பல்வேறு அம்சங்கள் அதில் விடுபட வாய்ப்பு இருக்கு.
ஒரு காலத்துல பத்திரிகைகள் மீடியாக்கள் வந்து அவங்களே போய் அந்த நிறுவன ஊழியர்களே போய் ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. அந்த நிருபர்களே போய் அந்த வாக்கு சாவடிக்கு வெளியே நின்று எத்தனை யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்பாங்க. இந்த மாதிரியான நடைமுறையெல்லாம் காலாவதி ஆகிவிட்ட மாதிரி தான் இப்ப தோணுது. எல்லாமே அவுட் சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வெளியே ஒரு நிறுவனத்து கையில் கொடுத்து இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் எங்கேயோ விட போற மாதிரி தானே இன்னைக்கு இருக்கு. exit poll தெரியுது.
இல்லை, இப்போ எனக்கு தெரிந்து இந்த கருத்து கணிப்பு நடத்தின ஒரு நிறுவனத்துக்கு இங்கே கோவையில் யார் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் போனாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மாணவர்களுக்கு பெரிய அளவில் அரசியலை பற்றி இல்லை கட்சிகளை பற்றி எல்லாம் பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. போனால் எப்படி கேட்கணும்னு அவங்களுக்கு ட்ரைனிங், அவ்வளோதான். எப்படி கேட்கணும், அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்கிறாங்க, ஒரு 4 கேள்வி கொடுத்து இப்படி கேளுங்க, ஸ்ட்ரைட்டாக கேட்க வேண்டியது இல்லை, யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னு இப்படிலாம் கூட ட்ரைனிங் கொடுத்து நம்ம அந்த கொஸ்டினர் கூட நான் வாங்கி பார்த்தேன் நான். இது வந்து இப்போ நீங்கள் சொல்ற நிருபர்களுக்கும் இப்படி போய் கேட்க போகிறவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கணும். ஆனால் கேட்க போகிறவர்கள் அந்த தொகுதியை சேர்ந்தவர்கள் கூட சொல்ல முடியாது, அப்படியும் இல்லை. அது இப்போ நீங்கள் சொல்ல நிருபருக்கு வந்து அவர் காலங்காலமாக அந்த பகுதியில் பணியாற்றிக்கிட்டு இருப்பார்.
இருந்திருப்பாரு, அரசியல் பார்வை இருக்கு அவருக்கு, அரசியல் தெரியும்
அது ஒன்று மூளைக்கு மூளை தெரிஞ்சு வச்சிருப்பார். இந்த பகுதியில் யார் வசிக்கிறாங்க, இங்கே யார் வசிக்கிறாங்க, இவங்க என்ன பேசுவாங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு.
இப்போ நீங்க சில பேரை பார்த்தா போய் கேட்க வேண்டியது இல்லை. நீங்க ஒரு நிருபராக போறீங்கன்னா கேட்க மாட்டீங்க, இவர் யாருக்கு ஓட்டு போட்டுப்பான்னு எனக்கு தெரியும்னு போயிடலாம் நீங்க, இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப அந்த
இல்ல எங்களுக்கெல்லாம் நாங்க பத்திரிகையில் இருக்கும்போது கட்சிக்காரர் அல்லாதவங்களா பார்த்துடுங்க, கட்சிக்காரர்கிட்ட கேட்காதீங்கன்னு தனியா சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் போல் நடத்தும் போது இந்த மாதிரி.
இப்ப நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அதிமுகல சிங்கை ராமச்சந்திரன் நின்றுருக்காரு. சிங்கை ராமச்சந்திரன்னா ஒரு இந்த ஆய்வு நிறுவனத்துல இருந்து 2 பேர் போறவங்க ரோட்ல பாக்குறாங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் சார் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்பாங்க. இதுதான் நிலைமை.
ஆமா,
அவர் இந்த தொகுதி வேட்பாளர், அவர் ஜெயிப்பாரா இல்லையாங்கிறத நம்ம கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்கோம்னா அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அதான் நல்லது அப்படிம்பாங்க. அது அது சரியான வகையில கணிப்பு வராதுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
ஓ ஓ பொத்தாம் பொதுவா இந்த எக்ஸிட் போல பத்தின ஒரு ஒப்பீனியன் உங்களுது என்ன?
நம்ம அது NDTV சொல்லியிருக்க மாதிரி தான், எப்போதுமே இது சரியாக அமைந்து விடாது அப்படிங்கிறது, சில சமயங்களில் சரியாக அமைந்து விடலாம் அப்படிங்கிறது தான். என்ன ஆனால் என்னன்னா, மாநில வாரியாக இவர்கள் இந்த எக்ஸிட் போலை நடத்தியிருக்காங்களா?
சார்
இதுதான் இப்போ நியூஸ் 18 என்ன சொல்லுதுன்னா, 7000 பேர்கிட்ட நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த 7000 பேர் யாருங்கிறது தான் அதில்.
கேள்வி.
இது வந்து ஒரு சரியான அளவுல பகிர்ந்து இது கேட்கப்பட்டிருந்தால் சரியா வரலாம். இல்லை அப்படி இல்லை, நீங்க உதாரணத்துக்கு இப்போ கோயம்புத்தூர்லேயே உங்களுக்கு தெரியும், ஒரு பகுதி நீங்க சுக்கிரவார்பேட்டுன்னு போனீங்கன்னா அங்கே யாருக்கு ஓட்டு விழுன்னு உங்களுக்கு தெரியும், அங்கே எவ்வளோ பேர் மொத்தமாக எவ்வளோ ஓட்டு விழும் அப்படின்னு தெரியும். இதே மாதிரி சிறுபான்மையினர் வசிக்கக்கூடிய பகுதி எப்படி இருக்கும், அரசு ஊழியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க.
பகுதியில போனா எப்படி ஓட்டு விழுதுன்னு தெரியும்.
அப்ப அந்த பாக்கெட்ல போய் நீங்க ஒரு 4 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா, ஆனா அந்த பாக்கெட் முழுக்க இப்படி இருக்குங்கிற கணிப்பு உங்களுக்கு இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் இந்த கருத்து கணிப்புல எடுக்கப்பட்டனவா அப்படிங்கிற ஒரு, இப்ப நீங்க சொன்னதுதான் அதுல, அதாவது நிருபர்கள் எடுத்ததற்கும் இப்ப இருக்க ஆய்வு நிறுவனம் எடுப்பதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் இப்ப தவறுகள் அதிகமாக இருக்கு. அதாவது ஒரு சேனல் இந்த செய்தியை போட்டுட்டு அந்த சேனல் ஆய்வு நடத்தலை, ஆனா அந்த சேனல் செய்தியை போட்டுட்டு கீழே அதுவே எழுதுது, எப்போதுமே இது சரியாக அமைந்து விடாது. அப்ப அதுதான் இப்ப நம்மளும் அப்படிதான் அதை பார்க்கணும், எப்போதுமே சரியா அமைந்து விடாது அப்படிங்கிறது தான் நம்ம.
இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு தனிப்பட்ட வேட்பாளருக்கு பேரை கூட சொல்லலாம், அண்ணாமலைக்காக தனியாவே ஒரு 7-8 நிறுவனம் மயமானவங்க இயங்கி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் இந்த கருத்து கணிப்பு நடத்திட்டு இருந்தாங்க தேர்தலுக்கு முன்னையே. அப்படின்னா பிந்தைய அளவுல வேட்பாளர்களே இந்த மாதிரி களத்துல இறக்கி கருத்து கணிப்பு நடத்தி கொடுத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா இதுல?
இல்லை, ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லும்போது சொன்னேன், பிரமோத் மகாஜன் ஒரு ஆய்வு நிறுவனம் நடத்தினார் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி, ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாநிலத்துக்குள்ள இந்த ஆய்வு நிறுவனத்தை சேர்ந்தவங்களை அங்கே இறக்கி விடுவாங்க. அவருடைய கேள்விகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு பாஜக, அவர் பாஜக காரர், அப்ப நீங்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பீர்களா அப்படின்னு கேள்வி. ஆம், இல்லை. ஆம்னா அதுக்கப்புறம் ஒன்றும் கேள்வி இல்லைன்னு சொன்னா ஏன் வாக்களிக்க மாட்டீர்கள்? இப்படி அந்த கேள்வி முழுக்க ஒரு 6-7 கேள்வி கேட்டு முடிக்கும் போது நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட்டா என்னன்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குறது தான்.
ஓ, உருவாக்கக்கூடிய அளவுல கருத்து கணிப்பெல்லாம் திணிக்கிறது.
அது வந்து கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. இது வந்து செய்யறது. நீங்க இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்க, செய்தித்தாளை படிக்காம, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசாம, உங்க அலுவலகத்துல யாருக்கிட்டையும் பேசாம, வெறும் சமூக வலைத்தளங்கள் யூடியூப் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அண்ணாமலை இங்க 70% ஓட்டு வாங்குவார் அப்படின்னு நீங்க நினைச்சுக்குவீங்க. ஏன்னா சமூக வலைத்தளங்கள் முழுக்க அவங்க தான் யூடியூப் சேனல் உள்ளவங்க எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டாங்க, அவங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
என்னைக்கு வரைக்கும் போட்டாங்கன்னா கரெக்டா ஏப்ரல் 19ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த சமூக வலைத்தளங்கள்ல இதே காணும், போஸ்டே காணும், நிறைய யூடியூப் எதுவுமே இல்லை.
காணும். ஆமா, கமெண்ட்ஸ் போடுறவங்க இல்ல, லைக் போடுறவங்க இல்ல, அண்ணாமலைன்னு போட்ட கேப்பர் இல்ல.
அப்ப அது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக நடத்தப்பட்ட அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு
நம்ம இதை மட்டும் பார்த்தவங்க, நீங்க அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா அப்படின்னு வெளியூர்ல இருந்து கேட்பாங்க. என்னன்னு கேட்டா, நான் தொடர்ந்து யூடியூப் பார்த்துட்டே இருக்கேன், எல்லாமே அண்ணாமலை தான் வருது அப்படிம்பாங்க. அது ஒண்ணு.
Correct correct.
ஆமா, நீங்க அதனால பிரச்சார உத்தி தான் நம்ம வந்து பார்க்கலாம் நம்ம.
அது ஒரு பிரச்சார உத்தின்னு தான் வச்சுக்கலாம். சரி, இப்போ exit poll வர ஆரம்பிச்சு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு நம்ம பேச ஆரம்பிச்சு. இந்த 2 மணி நேரத்துக்குள்ள முந்தியா இருந்த எக்ஸிட் போல்ல எல்லா விவரணங்களையும் போட்டு இத்தனை தொகுதி இங்க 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 இவர் தான் ஜெயிக்கிறாங்கன்னு போட்டு முடிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு 5% வெளியே வந்த மாதிரி கூட இல்லையே. இது என்ன பின்னணி? ஒன்று அநேகமா 2 நாளைக்கு ஓட்டுவாங்களா என்ன, எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஆமா, உங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 1ஆம் தேதி எல்லா வாக்குப்பதிவும் முடிஞ்சிருச்சு. ஆனா 2 நாள் நடுவில் கேப் இருக்குன்னா இவங்களுக்கு கொண்டாட்டம், அனலைஸ் பண்ணுவாங்க. அதாவது எக்ஸிட் போலுடைய முடிவுகள் தான் இறுதி முடிவுன்னு வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்கம்பாங்க. நீங்க வாங்க, எல்லா கட்சியில இருந்து ஆட்களை கூப்பிட்டு முடிஞ்சு போச்சுங்க, யார் பிரதமர், இவர் தானே பிரதமர் வர போறாரு, அப்ப நீங்க பண்ண பிரச்சாரம்லாம் போச்சா, இப்படிலாம் போயிட்டே இருப்பாங்க.
அந்த அளவுக்கு போயிடுவாங்க. ஓ
இன்னொன்னு என்னன்னா, இதை கேட்பதற்கும் நேயர்கள் இருக்காங்க. அதனால அதுவும் சுவாரஸ்யம்.
இல்ல, அது ஒரு சுவாரஸ்யம், ஒரு சுவாரஸ்யமா ஒரு அது என்ன மந்திரவாள் சொல்லட்டுன்னு கதை தான்.
நீங்க எவ்வளவோ பத்திரிகைகள் போயிட்டா கூட ஜூனியர் விகடன், நக்கீரன், குமுத ரிப்போர்ட்டர் இன்றும் உயிரோட்டமா அது பாட்டு ஓடிட்டு இருக்கு. நான்லாம் அந்த 3 பத்திரிகையும் படிக்காம இருக்கவே மாட்டேன். நமக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, எழுதுறது சரியோ தப்போ, இல்லை இவங்கெல்லாம் வந்து அவங்க ஆட்கள் இப்படியெல்லாம் நினைச்சா கூட இந்த 3 பத்திரிகையை நீண்ட காலமாக வாசிக்கக்கூடியவனாக நான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். அதுக்கு இதுதான் காரணம். நமக்கு கூட அது ஒரு டேஸ்ட் அதில் இருக்கு நமக்கு அதில்.
ரொம்ப நன்றிங்க. அடுத்து ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம்.
வணக்கம்.